Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் பூரி எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஹோட்டலுக்கு போனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய சோலே பூரி, அதாவது சன்னா பட்டூரா. இந்த பட்டூராவை எப்படி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்டில் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் போய் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் சாப்பிடும்போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வீட்டில் செஞ்ச திருப்தியும் நமக்கு கிடைக்கும். வாங்க வீடியோவுக்கு போய் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ BHATURA செய்ய ஆரம்பிச்சலாம். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சுருக்கேன். இதில் 300 கிராம் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே நம்ம கோதுமை மாவில் தான் பூரி செய்வோம். ஆனால் BHATURA வந்து மைதா மாவில் தான் சேர்க்கணும். இதில் 50 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதோட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் இல்லாட்டி 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மாவும் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தியை விட நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. எடுத்த உடனே எல்லா தண்ணியும் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குறனால மேல் மாவு வந்து காயாமல் இருக்கும். எண்ணெயும் சேர்த்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. பட்டூராவுக்கு தேவையான மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். பொதுவாகவே கோதுமை மாவில் செய்கிற பூரியை வந்து இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணோன்னே உடனே பூரியை செஞ்சுருவோம். ஆனால் பட்டூராவுக்கு அந்த மாதிரி செய்ய முடியாது. 3லேருந்து 4 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். இந்த மாதிரி நல்லா ஊறணும். ஊறினா தான் உங்களுக்கு BHATURA வந்து நல்லா சாஃப்டாகவும் வரும், அதே நேரத்தில் நல்லா உப்பி வரும். இது அப்படியே 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ரெஸ்ட் பண்ண வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பூரி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் வந்து எண்ணெயை வச்சுக்கலாம். அதுக்கு நான் கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு இது நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரியை வந்து தேக்க ஆரம்பிச்சிடலாம். கோதுமை மாவில் செய்கிற பூரியை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டணும். ஆனால் பட்டூராவுக்கு அந்த மாதிரி செய்ய முடியாது. கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக தான் உருட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய உருண்டைகளாக தான் உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி 2-3 உருண்டைகளை உருட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுட்டு நம்ம பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
பூரி தேய்க்கிறதுக்கு கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மைதா மாவை நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. டஸ்ட் பண்ணிவிட்டு பூரி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். சைடெல்லாம் மொத்தமாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி லேசாக அழுத்தம் கொடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு கணக்காக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பூரியும் நம்ம தேய்ச்சிடலாம். இன்னொரு உருண்டையும் எடுத்து இந்த மாதிரி நல்லா மாவில் ரெண்டு பக்கமும் நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு பூரி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக சைடெல்லாம் மொத்தமாக இருக்க மாதிரி தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், அடுத்த பூரியும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி 2-3 பூரியும் மறுபடியும் நல்லா தேய்ச்சிட்டு எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக செக் பண்ணிக்கலாம். அதுக்கு மாவுலேருந்து சின்ன உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி நீங்கள் போட்ட உடனே மேலே வரணும். இப்படி உடனே மேலே வந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம், பூரி பொரிக்க ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பூரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பூரி வந்து நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், உடனே நல்லா உப்பி வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு லேசாக அழுத்தம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா எண்ணெயை மேலே லேசாக எடுத்து ஊற்றணும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு பக்கத்துக்கு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு பக்கத்துக்கும் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். பூரி வந்து நல்லா உப்பெல்லாம் வரும்னா முக்கியமாக உங்களுக்கு ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வைக்கணும். மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தட்டையாக அப்பளம் மாதிரி கிடைக்கும். நல்லா உப்பெல்லாம் வரணும்னா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் கண்டிப்பாக வைக்கணும். இப்போ அடுத்த பூரியும் சேர்த்தாச்சு. லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உப்பெல்லாம் வரும். ஒரு பக்கத்துக்கு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கத்துக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி உள்ளதையும் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல உப்பலான BHATURA வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓரங்கள்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது, நடுப்பாகம் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. BHATURA சாப்பிடணுன்னு ஆசையாக இனிமேல் ஹோட்டலுக்கு போகாமல் இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக chole masala வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். chole மசாலாவோட ரெசிபி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம செஞ்சிடலாம். வெளியில் மசாலா வாங்காமல் வீட்டில் உள்ள சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப அருமையான சோலே மசாலாவும் ரெடி ஆகிடும். இதுக்கு வெங்காயம், அதே நேரத்தில் எலுமிச்சம்பழம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஹோட்டல் ஸ்டைல்லையே உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை காலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா மதியம் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் செஞ்சாலும் நைட்டுக்கும் இதை வச்சுக்கலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஓரங்கள்லாம் நல்லா சாஃப்டாகவும் நடுப்பாகம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், எல்லா பூரியும் ஒரே மாதிரி நல்லா சாஃப்டாக ஓரங்களும் நடுப்பாகம் வந்து நல்லா பொசு பொசு நல்லா ஃப்ளஃபியாக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பட்டூராவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன துண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்து chole masala மேலே நல்லா புழிஞ்சு விட்டுட்டு பட்டூராவை சின்ன துண்டை எடுத்து நிறைய chole masala உள்ளே வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களும் சரி, முக்கியமாக உங்கள் குழந்தைங்க ஹோட்டலுக்கு போனால் கண்டிப்பாக சன்னா BHATURA வந்து கண்டிப்பாக ஹோட்டலில் வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்களோட ரெசிபிக்கு, அதாவது உங்களோட சன்னா பட்டூராவுக்கு அவங்க அடிமையாயிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் விட மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.